தேவனுடைய பிள்ளை நீதிமானாய் இருக்கிற பட்சத்திலே, அவர்கள் உண்மையாய் வாழ்கிற பட்சத்திலே, இந்த உலகமே இடிந்து விழுந்தாலும், இந்த உலகமே அழிந்தாலும், சுற்றி இருக்கிற அத்தனை பேருடைய நம்பிக்கையும் அற்று போனாலும், சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் வசதியாய் இருந்தவர்கள் அடிமட்டத்திற்கு வந்தாலும், யாரு கைவிடப்பட மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, நீதிமானுடைய சன்னதி கைவிடப்பட்டதையும் அவர்கள் ஒன்றுமில்லாமல் போனதையும் என் கண்கள் கண்டதே இல்லை. உங்க பக்கத்துல நியாயம் இருக்குமானால், உங்க பக்கத்திலே நீதி இருக்குமானால், நீங்கள் உண்மையாய் வாழ்வீர்களே ஆனால், நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழ்வீர்களே ஆனால், நீங்கள் பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வீர்களே ஆனால், நீங்கள் மற்றவர்களுக்கு துரோகம் பண்ணாமல் வாழ்வீர்களே ஆனால், உங்களுடைய மனசாட்சிக்கு உண்மையாய் வாழ்வீர்களே ஆனால், கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இந்த உலகத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், இந்த உலகத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனா ஒரு நீதிமானுடைய சன்னதியை மட்டும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்னா, வெட்கப்படுத்துவதற்கு கர்த்தர் விடவே மாட்டார்.